கிருஷ்ணகிரி காங்கிரஸ் வேட்பாளரை நாடாளுமன்ற உறுப்பினர் என அழைத்த திமுக மாவட்ட நிர்வாகி அமைச்சர் சக்கரபாணி கைகளை தட்டி வரவேற்றதால் திமுக கூட்டத்தில் சிரிப்பலை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் தனியார் மண்டபத்தில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட திமுக செயற்குழு மற்றும் வாக்கு எண்ணும் முகவர்களுக்கான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சரும் உணவுப் பொருட்கள் வழங்கும் துறை அமைச்சருமான சக்கரபாணி அவர்கள் பங்கேற்றிருந்தார். தலைமை வகித்த மாவட்ட அவைத் தலைவர் யுவராஜ் அனைவரையும் வரவேற்று பேசிய போது, மேடையில் அமர்ந்திருந்த கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதி இந்திய கூட்டணியின் காங்கிரஸ் வேட்பாளர் கே. கோபிநாத் அவர்களை கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் என அறிமுகம் செய்ததால் அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் பலமாக சிரித்து கைகளை தட்டி வரவேற்றார்.
மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய என் இனிய நண்பர் கோபிநாத் அவர்கள். மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய.
அண்ணன் அமைச்சருக்கு சொல்றது அந்த சொல்லுபடி விரும்புறேன். ஆனா என் தமிழ் கொஞ்சம் அப்படி இப்படி கொஞ்சம் பார்த்து.